ஏன் இந்திய நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் 1095இல் சட்டம் இயற்றியிருக்கிறார் தன்னுடைய மாநிலத்தில். பீகாரிலே லாலு பிரசாத் யாதவ், உத்தரப்பிரதேசத்திலே முலாயம் சிங் யாதவ், ராஜஸ்தானிலே அங்கே இருக்கிற அமைச்சர் முதலமைச்சர், இன்றைக்கு பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் பாட்னாவிலும் ஒரிசாவிலும் சட்டங்கள் இருக்கிறது. வடகிழக்கு மாநிலம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு அஸ்ஸாம், இமாச்சல பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் இந்தியர்களாகிய நாம் அந்த மாநில அரசின் அனுமதி இல்லாமல் உள்ளே செல்ல முடியாது. அரசியல் சாசன பிரிவு 370 அந்த மாநில மக்களுடைய நலனை காப்பதற்கு சட்டம் இயற்றி பாதுகாத்து வைத்திருக்கிறான். ஆனால் என் தமிழ்நாட்டில் எவன் வேணுமானாலும் வரலாம், எவன் வேண்டுமானாலும் வாழலாம், எவன் வேண்டுமானாலும் வாழலாம்.